அண்டார்டிகா கண்டத்தில் இருக்க மிக உயரமான மலை மவுண்ட் வின்சன் மலை ஏறி இருக்கேன். இதோட ஹைட் வந்து 4892 மீட்டர். வந்து இதை ஒரு சவால் தான் சொல்லலாம். நானே வந்து 48 கிலோ தான் இருக்கேன். நான் ஒரு 52 கிலோ எடையை வந்து ஒரு ட்ரேயில் வச்சு இழுத்துட்டு போகணும். ஒவ்வொரு இடத்துலையுமே எங்களோட டென்ட்டெல்லாம் நாங்கள் தான் ஃபிக்ஸ் பண்ணணும். எங்களுக்கு தேவையான ஃபுட் எல்லாமே நாங்கள் தான் இழுத்துட்டு போனோம். ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. என்ன இன்னொரு விஷயம் என்னென்னா, இங்கே -50 degree -40 degree depends on every day வந்து டிகிரிஸ் சேஞ்ச் ஆகும். ஸோ அதனாலையும் நாங்கள் நிறைய பாதித்தோம். அண்டு வெதர் வந்து அங்கே சரியில்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டோம். அங்கேருந்து ஃப்ளை பண்ணி நாங்கள் ஏரோப்ளேனில் எங்களால் வெளியில் வரவே முடியல. ரொம்ப நாள் வந்து ஏரோப்ளேனுக்காக வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம். 8 நாள் காத்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு ஃப்ளைட் கிடச்சிது. சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிட்டேன். இதோட இன்னொரு விஷயம் என்னென்னா, குளோபல் வார்மிங் அவேர்னஸை க்ரியேட் பண்ணுறதுக்காக தான் நான் அண்டார்டிகா கண்டத்துக்கு போனேன். அவ்வளோ ஈஸியான விஷயம் இல்லை அண்டார்டிகா கண்டத்துக்கு போகிறது. அந்த இடத்துல என்னை குளோபல் வார்மிங் க்ரியேட் பண்ணுறதுக்கு நமக்கு சப்போர்ட் பண்ண தமிழ்நாடு சிஎம் அவர்களுக்கு இந்த இடத்துல வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் இதோட எனக்கு எத்தனை பேர் இங்கே இருக்கீங்க, எல்லாருமே எனக்கு ஸ்பான்சர் பண்ணியிருக்கீங்க. உங்களோட சப்போர்ட் எல்லாம் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக என்னால் இந்த சக்ஸஸை பண்ணியிருக்கவே முடியாது. என்னோடய சக்ஸஸ்க்கு ரொம்ப உறுதுணையாக இருந்தது இங்கே அண்ணா மனோகர் அண்ணா. அண்ணாக்கு நான் ரொம்ப thanks சொல்லும். அண்ட் எல்லாருக்குமே நான் thanks சொல்லும். ஏன்னா அவ்வளோ ஈஸி கிடையாது. கிட்டத்தட்ட 80 லட்ச ரூபா வரைக்கும் செலவு பண்ணியிருக்கோம். 80 லட்ச ரூபா நிதிக்காக ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். ஒரே ஒரு விஷயம் நான் சொல்ல விரும்புகிறேன். ஆப்பர்ச்சுனிட்டி வந்து எல்லாருக்கும் கிடைக்கும். ஒரு சில பேர் அதை யூஸ் பண்ணிப்பாங்க. ஒரு சில பேருக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சும் யூஸ் பண்ணிக்க மாட்டாங்க. சில பேர் ஆப்பர்ச்சுனிட்டி இல்லைனாலும் அதை வந்து முயற்சி பண்ணி நம்மளே உருவாக்குவாங்க. அந்த கேட்டகரி தான் நான். இல்லாத ஒரு விஷயத்த நம்ம மவுண்டனரிங்கை தமிழ்நாட்டில் உருவாக்கி இன்னைக்கு 6 சிகரத்தை அடைஞ்சு 7வது சிகரத்தை அடைஞ்சிட்டேன் அப்படின்னா இந்தியாவோட ஃபாஸ்டஸ்ட்டு முதல் பெண்ணாக தமிழ்நாடு வந்து முன்னாடி போய் நிற்கும் மவுண்டனரிங்கில் அப்படின்னு தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கு தான் போராடிட்டு இருக்கேன்.